எல்லாருக்கும் வணக்கம். மறுபடியும் ஒரு புதிய வீடியோவில் உங்களை வந்து சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி. இந்த வீடியோ போடுறதுக்கு நான் அனுமதி கொடுத்த அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்லிக்கிறேன். தொடர்ந்து ஜீவநாடி சம்பந்தப்பட்ட பல அற்புதமான தகவல்களை தினமும் உங்களுக்கு நான் கொடுத்துட்ருக்கேன். இன்றைக்கி அப்படி தான் என்னை இன்னும் மெய்சிலிருக்க வைக்கக்கூடிய ஒரு சம்பவத்தை இன்றைக்கி உங்கள்கிட்ட சொல்லலான்னு இருக்கேன். என்னுடைய குருநாதர் கனகராஜ் ஐயாவை பற்றி இன்றைக்கி நாள் முழுவதும் பேசிக்கொண்டே இருக்கலாம். ஏன்னா அவர் ஒரு தெய்வ பிறவி, அது என்னால் உறுதியாக சொல்ல முடியும். அவர் எனக்கு ஒரு அனுபவத்தை சொன்னார். அந்த அனுபவம் தான் இன்றைக்கி உங்கள்கிட்ட சொல்ல வந்திருக்கேன். ஈரோடு மாவட்டத்தில் அகத்தியர் வந்து பூஜை பண்ண ஒரு கோவில் இருக்குது. நட்ராற்றீஸ்வரர் அப்படின்னு அந்த கோவிலுடைய பேர். அந்த கோவிலுக்கு ஒரு முறை கனகராஜ் ஐயா போய் உட்கார்ந்து தியானம் பண்ணிக்கிட்டு வந்திருக்கார். அப்போ அவர் அந்த தியானத்தில் ஒரு பெரியவர் ஒரு பஸ் ஸ்டாண்டு ஓரத்தில் பசிக்காக காத்துட்ருக்கிற மாதிரி ஒரு பிக்சர் அவர் கண்ணுக்கு முன்னாடி வந்துக்கிட்டே இருந்தது. அவரும் தியானத்துலேருந்து கண் விழித்து என்னமோ இது உணர்த்துறாங்க, என்னது இது அப்படின்னு அகத்தியர்கிட்டயே மனதார, அங்கே அகத்தியர் பிரதிஷ்டை செய்யப்பட்ட லிங்கம் அங்கே இருக்குது. அந்த லிங்கத்துக்கு முன்னாடி உட்காந்து மனதார அவர் பிரார்த்தனை பண்ணார். பிரார்த்தனை பண்ணிவிட்டு அன்னைக்கு அவர் கிளம்பி பஸ்ஸு ஏறி அவருடைய ஊருக்கு வரார். அவருடைய ஊருக்கு வரும்போது ஒரு பஸ் ஸ்டாண்டில் இறங்கி ஜிகிர்தண்டா சாப்பிட்ருக்காருங்க. அந்த ஜிகிர்தண்டா, அந்த அவர் சொல்கிறார், அந்த ஜிகிர்தண்டா நான் வந்து சாப்பிடணும்னு எனக்கு ஒரு எண்ணம் வந்தது. இத்தனை நாள் வரைக்கும் நான் அதை சாப்பிட்டதே கிடையாது. திடீர்னு அந்த எண்ணம் எனக்குள்ளே வந்தது. சாப்பிட்லான்னு போய் அந்த கடையில் உட்காண்ட்ருந்தேன். அப்போ எனக்கு பின்னாடி ஒருத்தர் ரொம்ப கிழிஞ்ச துணி போட்டு ஒருத்தர் வந்தார். வந்துட்டு அந்த ஜிகிர்தண்டாவையே உத்து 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 பார்த்துக்கிட்டே இருந்தார். உங்களுக்கு வேணுமா அப்படின்னு அவரை பார்த்து நான் கேட்டேன் அப்படின்னு கனகராஜ் ஐயா சொன்னாருங்க. அப்போது அவர் அந்த பெரியவர், ரொம்ப அழுக்கு நிலையில் இருக்கக்கூடிய அந்த பெரியவர் பார்த்து சிரிக்கிறார் அப்படின்னு சிரிக்கிறார். அவர் பார்த்து அவர் சிரிக்கும் போது அவர் ஒன்றும் புரியல, என்னடா நம்ம சாப்பிடுங்க, நம்மளை பார்த்து சாப்பிட்றத பார்த்துக்கிட்டே இருக்கார், சாப்பிடுங்கன்னு சொன்னாலும் நம்மளை பார்த்து சிரிக்கிறாரு, என்ன சொல்ல வராரு அப்படின்னு இவருக்கு ஒன்றும் புரியல. இருந்தாலும் அவருக்கு ஒரு டம்ளர் வாங்கி வச்சுட்டாரு. பட் அவர் அதை சாப்பிடவே இல்லை அப்படின்னு திரும்பி திரும்பி பார்த்து பார்த்து சிரிச்சுக்கிட்டே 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 அந்த ரோடு ஃபுல்லாக திரும்புகிற வரைக்கும் இவரை பார்த்து, கனகராஜ ஐயாவை பார்த்து அந்த பெரியவர் திரும்ப திரும்ப சிரிச்சுக்கிட்டே இருக்கார். இவருக்கு ஒன்றும் புரியல. சரி அப்படின்ட்டு இவர் பைசா கொடுத்துட்டு அவருடைய வீட்டுக்கு நடந்து வந்திருக்கார். வீட்டுக்கு நடந்து வந்து படுத்திருக்கார். படுத்ததுக்கு பிறகு கண்ணை மூடியிருக்கார். அந்த பெரியவர் சிரிச்சது இந்த இவரோட முகத்தில் வந்துக்கிட்டே இருக்கு, திரும்ப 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 திரும்ப.
திரும்ப திரும்ப இவர் வந்து அந்த பெரியவர் சிரித்ததை வந்துக்கிட்டே இருக்குது. இவருக்கு ஒன்றும் புரியல. திடீர்னு கண் விழித்து பார்க்குறார், உடம்புல வேர்த்து இருக்கு. ஒருவேளை அந்த பெரியவர் அந்த வீட்டுக்கு வெளியே, அவருடைய வீட்டுக்கு வெளியே தான் இருப்பாரோ அப்படின்னு அவருக்கு ஒரு எண்ணம். வெளியே வந்து திறந்து பார்த்தா அவர் அங்கே தான் உட்காந்துக்கிட்டு இருக்கார். திரும்ப பார்த்து பார்த்து சிரிச்சுக்கிட்டே போகிறார். இவருக்கு ஒன்றும் புரியல. நேராக பூஜை அறையில் போய் உட்காந்து நாடி எடுத்து வாசிக்க ஆரம்பிக்கிறார். அப்போது அந்த வாசிக்க ஆரம்பிக்கும் போது அகத்தியர் சொல்கிறார், நீ அவரை பின்தொடர்ந்து போ, நீ அவரை பின்தொடர்ந்து போ அப்படின்னு சொன்னோடனே ஒரு ஓலைச்சுவடியை வச்சு கட்டிட்டு ஒரு பையில போட்டு அதையும் எடுத்துகிட்டு இவரும் அவர் பின்னாடியே போகிறார். கனகராஜ ஐயாவோட வீடு பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு இடத்துல அமைஞ்சிருக்கு. 4 ரோடு இருக்கும் அந்த இடத்துல. எந்த ரோட்டு வழியாக போனார் அப்படின்னு தெரியல. இவருக்கு ஒன்றும் புரியாத ஒரு புதிராகவே இருக்குது. இவரும் எந்த ரோடு வழியாக போகிறாரோ அந்த ரோட்டு வழியாகவே இவரும் மாறி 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 போகிறார். அவர் கடைசி வரைக்கும் கண்டுபிடிக்கவே முடியல. ரொம்ப ஓய்வாக ஒரு இடத்துல போய் உட்காந்துட்டார். உட்கார்ந்த உடனே அப்படியே கண்ணை அசந்திருக்கார். ஏன்னா இவர் தூங்கிட்டு இருக்கும் போதே எந்திரிச்சிருக்கார். இப்போ மறுபடியும் இவர் கண்ணை அசைஞ்சிருக்கார். அந்த கண்ணை அசந்த உடனே யாரோ தலையில் ஓங்கி அடித்தது மாதிரி ஒரு நினைவு அவருக்கு வந்திருக்கு. அன்றிலிருந்து ஒரு 6 மாத காலங்களுக்கு அந்த பெரியவருடனே இவர் ட்ராவல் பண்ணியிருக்காருங்க. அந்த பெரியவருடைய ட்ராவல்லே இருந்திருக்கார். அவர் சொல்கிறார், 6 மாதம் வரைக்கும் நான் வீட்டு விட்டு போனவன் தான், அவரு கூட இருந்த அவர் எனக்கு என்ன சொல்லி கொடுத்தாருன்னு எனக்கு தெரியல. ஆனால் நான் அவருடன் பல ஊர்களுக்கு நான் ட்ராவல் பண்ணேன், பல தேசங்களுக்கு நான் ட்ராவல் பண்ணேன். அவர்கிட்ட இருந்து நிறைய விஷயங்களை நான் கற்றுக்கிட்டேன். ஆனால் அதுக்கப்புறம் என்னுடைய வீட்டோட நினைவும் எனக்கு எதுவுமே வரல. 6 மாதத்துக்கு பிறகு தான் அந்த ஒரு நினைவே அவருக்கு வந்தது. இதை எனக்கிட்ட அழகாக குறிப்பிட்டார். ஓலையில் வரக்கூடிய எந்த ஒரு விஷயமும் உண்மையாகத்தான் இருக்கும். அது அன்னைக்கு சொன்னால் அந்த காரியம் நடக்கும். அது உண்மை. நானே கிட்டத்துலேருந்து பார்த்த ஒரு நபராக சொல்கிறேன். இந்த மாதிரி நிறைய அதிசயிக்க மிக்கக்கூடிய மனிதர்களை நான் ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு தான் நான் சொல்லுவேன். நீங்கள் நினைக்கலாம், சார் இந்த உலகத்தில் உங்களுக்கு மட்டும்தான் அதெல்லாம் நடக்குது, ஏன் எங்களுக்கு நடக்க மாட்டேது? அப்படிலாம் இல்லை. இதே கேள்வி தான் நானும் கேட்டவன். கண்டிப்பாக உங்களுக்கும் அந்த சம்பவங்கள் நடக்க ஆரம்பிக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. இந்த சம்பவம் என்னை ரொம்ப ரொம்ப மெய்சிலுக்க வச்சதுங்க. என்னால் இன்றைக்கி வரைக்கும் அது ஆச்சரியமாக இருக்குது. அதுக்கப்புறம் நான் அவர்கிட்ட பல முறை கேட்டேன், நீங்கள் இந்த பெரியவரை பார்த்தீங்களா அப்படின்னு.
அப்புறம் இதே அனுபவம் எனக்கும் என்னுடைய வாழ்க்கையில் சாய்பாபா காலனின்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதியில் நான் ஒரு இடத்துல எனக்கு முதல்ல வந்து நான்வெஜ் சாப்பிடக்கூடிய பழக்கங்கள் இருந்தது. நான் அப்போ ஒரு கடையில் எனக்கு பிரியாணி ரொம்ப பிடிக்கும். நான் பிரியாணி போய் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். அப்போ ஒருத்தர் வெள்ளை வேட்டி கட்டிட்டு வெள்ளை சட்டை போட்டுட்டு நின்று பிரியாணி கடையில் ரெண்டு கையும் கட்டிட்டு இப்படியே குமிஞ்சு பார்த்துக்கிட்டே இருந்தாருங்க. பிரியாணியை பார்க்கவே இல்லை, அவர் கடையை பார்த்தே குமிஞ்சு நின்றுக்கிட்டே இருக்கார். எனக்கு இவருக்கு பிரியாணி வாங்கி கொடுக்கணும்னு ஒரு எண்ணம். நான் போயிட்டு அந்த பாய்கிட்ட இப்போ பிரியாணி கொடுங்க பாய் அப்படின்னு கேட்குறேன். அவருக்கான்னு சொல்லி கேட்டார். ஆமாங்க என்ன. அவர் சாப்பிட மாட்டாருங்க, நான் பல வாட்டி கொடுத்துட்டேங்க, ஆனால் சாப்பிட மாட்டாருங்க, என்னென்னு தெரியல, நின்று பார்த்துக்கிட்டே இருக்காருங்க அப்படின்னு. சரி ஓகே. அப்போ நான் அவருக்கு பிரியாணி பட்டினம் கொண்டு போய் கொடுக்குறேன். அவர் என்னை பார்த்து இப்படி முறைச்சிட்டு அப்படி நடந்து அப்படி போகிறார். போயிட்டு ரோட்டில் உட்காந்துருக்கார். எனக்கு சரி பக்கத்தில் வச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு இப்போ அந்த பக்கத்தில் கொண்டு போய் அந்த பிரியாணி பேக்கெட்டு வைக்க போகிறேன். ஒரு கார் வருதுங்க. காரில் வந்து ஒருத்தர் இறங்குறார். நல்லா பக்காவாக ஒரு பெரிய இடத்து நபர் மாதிரி இருந்தார். வந்தோடனே சாட்சாந்தமாக அவர் காலில் விழுந்தார். இவர் காரி அவர் மேலே துப்புனார். அவர் சந்தோஷமாக அந்த எச்சையை உடம்பு ஃபுல்லாக தேய்ச்சிட்டு நமஸ்காரம் வச்சுட்டு என்னை பார்த்தையும் கும்பிட்டு போகிறார். அதுக்கப்புறம் அந்த கார் நம்பரை நோட் பண்ணி வச்சுட்டேன். அந்த காரோட அந்த கார் நம்பரை நோட் பண்ணி வச்சுட்டேன். ஒருவேளை இந்த கார் எங்கேயாவது நான் தென்பட்டது நான் மறுபடியும் நிப்பாட்டி கேட்கணும். ஏன்னா அவர் அவசர அவசரமாக போயிட்டார். நான் பிரியாணி பட்டணத்தை வச்சுட்டு வந்துட்டேன். நானும் மானசீகமாக நமஸ்காரம் பண்ணிட்டு ஏதோ ஒரு பவர் இருக்கும் போல் இருக்குன்னு அவரோட கண் வந்து அவ்வளோ குழந்தை மாதிரி ரொம்ப தெளிவாக இருந்தது. அப்புறம் நான் அந்த காரை பல நாட்கள் வந்து தொலைவி பார்த்தேன், கிடைக்கவே இல்லை. சமீபத்தில் அந்த காரோட நம்பர் கிடச்சிது. பார்த்தேன் ரோட்டில், கேட்டேன், அதே மனிதர் தான். அவர் சொன்னார், தூக்கு போட்டுக்கு போனேன். அவர் சொல்கிறாரு, நான் தூக்கு மாட்டிக்கிறதுக்கு போனேன், அன்னைக்கு இவர் என்னை வந்து காப்பாற்றினார். ஏன்னா என்னுடைய அறையில் நான் தூக்கு போட போகும்போது ஜன்னலில் யார் நிற்கிறாங்கன்னு எனக்கு தெரியும். அப்போது இவர் என்னை பார்த்து சிரிச்சுட்டு ரெண்டு கையையும் கிராஸாக இப்படின்னாரு. நான் வந்து தூக்கு போட்டு தொங்கின அந்த கயிறு வந்து பிச்சுட்டு விழுந்துடுச்சு, அது அக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்போ பார்த்து என்னை பார்த்து சிரித்தார். அதுக்கப்புறம் என் வாழ்க்கையில் கஷ்டங்களே நான் பார்க்கல. நிறைய பொருளாதார ரீதியாக நிறைய தடைகள் எனக்கு ஏற்பட்டதுப்பா. அதுக்கப்புறம் என் வாழ்க்கையில் அதுலேருந்து நான் மீண்டு வந்துட்டேன். அவரை எப்போயாவது ஒரு முறை தான் என்னால் சந்திக்க முடியும். எப்போ சந்தித்தாலும் அவர் சில நேரங்களில் உதைப்பார், சில நேரங்களில் துப்புவார், சில நேரங்களில் சிரிப்பார், சில நேரங்களில் என் காரில் உட்காந்துக்குவார். நாங்கள் பாட்டுக்கு வண்டி ஓட்டிக்கிட்டே இருப்போம், நிற்காமல் ஓட்டிக்கிட்டே, பெட்ரோல் வந்து பங்க் அடுத்து ஃபில் பண்ணுற வரைக்கும் நிற்காமல் நாங்கள் ஓட்டிக்கிட்டே இருப்போம்.
அது எனக்கு நிறைய அனுபவங்களை கொடுத்தது தம்பி அப்படின்னு அவர் எனக்கு ரொம்ப ஆசீர்வாதம், உங்களுக்கும் இந்த பிளெஸ்ஸிங்ஸ் இருக்கும் அப்படின்னு நான் அவர்கிட்ட கேட்டேன். அதுக்கப்புறம் என்னால் அவரை பார்க்கவே முடியல. இதே தான் எனக்கும் முயற்சி பண்ணுவோம் அப்படின்னு அவர் சொன்னார். அவரோட நம்பர் கூட நான் வாங்கி வச்சுருக்கேன். இந்த மாதிரி அதிசயமான மனிதர்களும் இன்னும் நம் உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்காங்க. அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களை பற்றி சொல்லணும்னா அவரை பற்றி சொல்லிக்கிட்டே இருக்கலாங்க. அவரை பற்றி இந்த வாழ்நாள் முழுவதும் பேசிக்கிட்டே இருக்கலாம். அவ்வளோ அற்புதங்கள் செஞ்சிருக்கார். அவருடைய மந்திரமான ஓம் வம ஓம் வம சத்குரு கதிரேசனையா குருவடி சரணம் திருவடி சரணம், அந்த மந்திரம் எல்லாருடைய வாழ்க்கையிலுமே அற்புதங்களை செய்த மந்திரம். கனகராஜ் ஐயாவுக்கு அந்த ஏற்பட்ட அந்த அனுபவம், எனக்கு அந்த ஏற்பட்ட அனுபவமே, இந்த ரெண்டு அனுபவங்களுமே ஒருவேளை கனகராஜ் ஐயா சந்தித்த அதே நபரை தான் நான் சந்தித்தனா அப்படின்னு எனக்குள்ள ஒரு ஐயம் இருக்குது இன்னைக்கு வரைக்கும். பட் புரியாத புதிராக இந்த சித்தர்கள் இருக்கிறதுனால என்னால் புரிஞ்சிக்கவே முடியல. அதாவது சித்தர்கள் வழிபாட்டுக்கு நம்ம வந்துட்டாமே ஒரே சித்தரை நம்மளால் ஃபாலோ பண்ணவே முடியாது. ஒரு சித்தரை ஃபாலோ பண்ணி இன்னொரு சித்தர் வருவார். அப்போது இதெல்லாம் ஒரு செயின் லிங்க் மாதிரி இருக்குது. இதை நம்ம வந்து இங்கே புரிஞ்சுக்கணும். இன்னும் என் வாழ்க்கையில் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் நிறையா இருக்குது. இந்த ஒரு வீடியோவில் அதை சொல்ல முடியாது, பல வீடியோக்களை சொல்ல முடியாது. இன்னும் நான் பேசிக்கொண்டே இருக்கணும். என் மனம் இன்றைக்கும் ரொம்ப அமைதியாக, இந்த சமீப காலமாக இந்த 2-3 வீடியோக்களை என் மனம் ரொம்ப தெளிவாக அமைதியாக இதை சொல்லிடணும், உங்கள்கிட்ட இதை நான் தெரிவிச்சிடணும், எந்த சம்பவத்தை மிஸ் பண்ணிடக்கூடாது, எதுவும் ஏனா தானோ சொல்லிடக்கூடாது, ஒரு விஷயத்தை கரெக்டாக பளிச்சுன்னு சொல்லிடணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த எண்ணம் தொடர்ந்து எனக்கு வந்துக்கிட்டே இருந்தது. இந்த ரெண்டு சம்பவங்களும் நீங்கள் சிந்திச்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் அப்படி ஒரு அனுபவம் ஏற்பட்டிருந்தா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் 84 386 18 44 7 இந்த நம்பருக்கு நீங்கள் ஒரு மெசேஜோ இல்லை வாய்ஸ் மெசேஜோ போடுங்க. நானும் அதை கேட்டு ஆச்சரியப்பட்டுக்கிறேன். சந்தோஷம், பரம பரம சந்தோஷம். வர 29ஆம் தேதி நம்மளுடைய சத்குரு கதிரேசன் ஐயா அறக்கட்டளையில் குரு பூஜை இருக்குது. அனைவரும் அவசியம் வந்து கலந்துக்கோங்க, குடும்பத்தோடு கலந்துக்கோங்க. அன்னைக்கு அன்னதானமும் இருக்குது. இன்னொரு விஷயம் என்னென்னா, அன்னைக்கு பிரசன்னமும் பார்க்குறோம். நிறைய பேர் எனக்கு கால் பண்ணி நீங்கள் ஆட்டோமேட்டிக் ரைட்டிங் சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு வகுப்பு எடுப்பீங்களா அப்படின்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. விரைவில் அதுக்கான ஒரு அமைப்புகள் இருந்தால் நிச்சயமாக முழுக்க முழுக்க அதை ஒரு இலவசமாக எடுக்கணும்னு சொல்கிறது தான் என்னுடைய எண்ணம். தொடர்ந்து நிறைய விஷயங்களை பற்றி பேசும். ஓலையில் சொன்னது என்றைக்குமே உண்மையாக தான் இருக்கும்.
இந்த வார்த்தை என்னை ரொம்ப மெய்சிலிர்க்க வைத்த வார்த்தை. ஒருத்தருக்கு தீராத வயிற்று வலிங்க. அவர் எங்கெங்கேயோ போய் மெடிசன்லாம் சாப்பிட்டு பார்த்துட்டார். ஒரு முறை நான் ஐயா கிட்ட ஜீவநாடியில் கேட்குறேன். அப்போது நான் கேட்டுட்டு பிரார்த்தனை வச்சுட்டு ஓலைச்சுவடி எடுத்து பார்க்குறேன், அதில் எந்த எழுத்துக்களும் வரல. சரி, அவங்க எந்த எழுத்து நினைக்கிறாங்களோ அங்கே தானே வரும். அப்புறம் நான் பைக்கை எடுத்துகிட்டு அப்படியே ஒரு ரவுண்டு போகிறேன். போகும்போது சிக்னலில் நிற்கிறேன். அந்த சிக்னலில் நிற்கும் போகும்போது எனக்கு ஒருத்தர் நோட்டீஸ் வந்து கொண்டு வந்து கொடுக்குறாரு. அதில் கருகாப்பிலை பொடி தயாரித்து கொடுக்கப்படும் அப்படின்னு அந்த நோட்டீஸ் வாங்கும்போது இது சாப்பிடு சரியாயிடணும். அங்கே ஒருத்தர் அந்த பக்கத்தில் யாரோ ஒருத்தர் பேசுகிறார். அப்பா அவருக்கு நான் சொன்னேன், அந்த ஐயாட்ட எனக்கு அந்த கேட்டார் வயிறு வலின்னு சொன்னார் பார்த்தீங்களா, அவர்கிட்ட சொல்கிறேன், இந்த மாதிரி கருவேப்பிலை பொடி தினமும் வெறும் வயிற்றில் சாப்பிடுங்க சரியாயிடும். ஒரே வாரத்தில் சரியாயிடுச்சு. அப்போது இதெல்லாம் ஒரு மேஜிக்குங்க. ஜீவநாடின்னு சொல்கிறது வந்து வெறும் ஓலைச்சுவடிகளை மட்டும் இருக்காது, என்னை சுற்றி நடக்கக்கூடிய நிகழ்வுகளிலே அது உணர்த்துவாங்க, சொல்லுவாங்கன்னு சொல்கிறதான் இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கேன், விருப்பப்படுறேன். ஒரு இடத்துல போனால் கட்டவரல் ரேகை வாங்கி வச்சு அதெல்லாம் இல்லை இங்கே. அந்த மாதிரியான ஒரு விஷயத்தில் நான் பார்க்கறதில்லை. பிரபஞ்சம் எனி டைம் குருமார்கள் மூலியமாக இயங்கு கொண்டிருக்கு. அதை உற்று நோக்கி அதை கரெக்டாக பார்க்கும் போது நம்மளுக்கு பல விடயங்களும் விஷயங்களும் மிக தெளிவாக அருமையாக கிடைக்கும்னு சொல்கிறது தான் என்னுடைய கருத்து. இந்த அனுபவம் இப்போ சேர்த்து சொல்லியிருக்கேன். தொடர்ந்து தொடர்ந்து நான் பேசுகிறேன். வீடியோவுக்கு நிறைய பேச வேண்டியது இருக்குது. கால நேரத்தை கருத்தில் வச்சுட்டு இந்த தொகுப்பை தொடர்ந்து நான் முடிச்சுக்கிறேன். எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களுக்கும் இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை ஒதுக்கி இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நன்றி, வணக்கம்.